அதாவது பழைய பாடல்கள் அப்படின்றது வந்து பெரியவங்களுக்குலாம் நல்லா தெரியும் தான். ஆனா குழந்தைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாதுல்ல. அதுங்க இப்பெல்லாம் வந்து ஆளுமடோளுமாய் தழுமாடுமா அதெல்லாம் போய் என்னென்னமோ வேணாம் தம்பி, அதெல்லாம் வந்து போயிருச்சு. ஆனா அந்த புது பாடல்கள்லாம் வந்த திசையிலே போயிடும். ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் பாருங்களேன், காதல்னா நமக்கெல்லாம் அந்த பழைய பாடல் என்னன்னா நடுத்தர இளையராஜா சாங் அந்த பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு, இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தரவா வாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தரவா வாத்தி, ஏ உசுரவோ உசுரா தாரே கை மாத்தி, அடியாத்தி இது என்ன வீடு ஒன்னால நான் பேரு பிடிக்காம ஓட்டுற வேலு, இனிமே நான் உன் ஆளு. உன் பேரு தினம் கூறும் குயிலானேனா, நீ பார்க்க புது மாதிரி ஸ்டைலானேனா, பாக்கெட்டில் உன் ஹீரோ பேனானேனா, மனசார உன்னோட ஃபேனானேனா, கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊர சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ் கெட்டி மேளம் எங்கும் கேட்கணும். அடியாத்தி இது என்ன ஃபேலு, ஒன்னால நான் ஃபேலு, பிடிக்காம ஓட்டுற வேலு, இனிமே நான் உன் ஆளு. இதுதான் முடியும். இல்லைன்னா ஏன் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து போகுதே, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, பத்து வர பாம்பா வந்து சொக்கி நில போற அப்படின்றதான் தெரியும். ஆனா நமக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
ஆமாம்மா.
ஆமா, அதனால எனக்கு காதல் வந்துருச்சு.
ஓ, உங்களுக்கு ஆகலா?
ஏன் எனக்கு காதல் வரக்கூடாதா?
சரி, வரலாம் வரலாம், தப்பு இல்லை.
இல்ல, எல்லாத்தையும் என்னப்பா, இருபது வயதுல இளமை காதல், அறுபது வயதுல அனுபவ காதல்.
ஆமா,
இளமை காதல் என்பது காம காதல், ஆனா அனுபவ காதல் என்பது அது எப்படி அப்படின்றது நல்லா தெரியும், அந்த வயசுல உள்ளவங்களுக்கு தெரியும். நீ எப்படிப்பா, எத்தனை வயசு உனக்கு?
நமக்கெல்லாம் இருபத்தி மூணு தான்.
அப்ப இருபது தாண்டிடுச்சுல, உனக்கு காதல் வர வாய்ப்பே இல்லை ராஜா, விட்டுரு. நாலரை மத்தியமம். ஒரு காதல் என்பது என் நெஞ்சில் உள்ளது, என் நெஞ்சில் உள்ளது கண்ணில் வந்ததடி. பெண் பூவே வாய் பேசு பூங்காற்றே காற்றாய் நீ வீசு, காதல் கீதம் நீ பாடு. ஒரு காதல் என்பது நெஞ்சில் உள்ளது, நெஞ்சில் உள்ளது, கண்ணில் வந்தது நீ. காதல் என்பது நெஞ்சில் உள்ளது, நெஞ்சில் உள்ளது, கண்ணில் வந்தது நீ. பெண் பூவே வாய் பேசு, பூங்காற்றாய் நீ வீசு, காதல் கீதம் நீ பாடு. காதல் என்பது உள்ளது, நெஞ்சில் உள்ளது, கண்ணில் வந்தது நீ. கன்னிப்பூ உன்னை பின்னிக் கொள்ள வேண்டும், முத்தம் போடும் போது எண்ணிக்கொள்ள வேண்டும். கன்னிப்பூ உன்னை பின்னிக் கொள்ள வேண்டும், முத்தம் போடும் போது எண்ணிக்கொள்ள வேண்டும். முத்தங்கள் சங்கீதம் ஆகாதோ, உன் கூந்தல் பாயொன்றே போடாதோ. கண்ணா கண்ணா உன் பாடு என்னை தந்தே வேரோடு, என்னோடு நீ பாடு. காதல் என்பது நெஞ்சில் உள்ளது, நெஞ்சில் உள்ளது, கண்ணில் வந்தது நீ. உன்னை போன்ற பெண்ணை கண்ணால் பார்த்ததில்லை, உன்னை அன்றி யாரும் பெண்ணாய் தோன்றவில்லை. பூ ஒன்று தள்ளாடும் வேரோடு, மஞ்சத்தில் எப்போதே மாநாடு. பூவின் உள்ளே தேரோட்டம், நாளே நானே வெள்ளோட்டம். என்னோடு நீ பாடு. காதல் என்பது நெஞ்சில் உள்ளது, நெஞ்சில் உள்ளது, கண்ணில் வந்தது நீ. பெண் பூவே பூங்காற்றாய் காதல் கீதம் நீ பாடு. காதல் என்பது நெஞ்சில் உள்ளது, நெஞ்சில் உள்ளது கண்ணில் வந்தது நீ. அப்படியெல்லாம் பாடிக்கொண்டு நின்று கொண்டிருந்தாலும் வெகு தூரத்தில் இருந்து யாரோ ஒருவர் என்னை அழைப்பது போன்ற ஒரு சிறிய குரல். அந்த குரலுக்கு சொந்தக்காரி கண்டிப்பாக என்னுடைய தோழியாகத்தான் இருக்க வேண்டும். இன்னைக்கு அந்த மாதிரி குழந்தையும் சந்திக்கணும்ன்ற ஆசை. உம் நேரோடு நேரம் நல்ல நேரம் போராட பூவை நல்ல பூவை போராட பூவை நல்ல பூவை மேனியொரு பாலாடை மின்னுவது நாடை மேனியொரு பாலாடை மின்னுவது நோடாடை. நீராட நேரம் நல்ல நேரம் போராட பூவை நல்ல பூவை மேனியொரு பாலாடை மின்னுவது நோடாடை மேனியொரு பாலாடை மின்னுவது நோடாடை. காலம் பார்த்து வந்தாயோ கமலம் உடலை தந்தாயோ கோலம் காண துடிப்பாயோ கூடல் வேகம் கொடுப்பாயோ கடத்தில் என்னை அடைத்து கடத்தை உடனே நடத்து அருகில் வந்து நீ விடிய வரை சொல் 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 அருகில் வந்து நீ விடிய வரை சொல் சொல் சொல். நீராட நேரம் நல்ல நேரம் போராட பூவை நல்ல கோவை மேனியொரு பாலாடை பின்னவருனோ நாடை மேனியொரு பாலாடை பின்னவருனோ தங்கம் உண்டு மேலே, வைரம் உண்டு மேலே, முத்தம் உண்டு மயிலே, பவளம் உண்டு இடையிலே, கணத்தில் என்னை அடைத்து கணத்தை உடனே நடத்து. போதுமினி நாம் கூட போதையுடனோ நாட, போதுமினி நாம் கூட போதையுடன் நூலாட. நீராட தேகம் நல்ல நேரம், போராட புவை நல்ல போவை, மேனியொரு பாலாடை மின்னது நூலாடை, மேனியொரு பாலாடை மின்னது நூலாடை.